அன்றைக்கு போட்ட ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அதில் யாரும் அந்த வாய்ஸ் அசைவை வச்சு யாரும் கண்டுபிடிக்கல. ஆகையினால இந்த காசை யாருமே கமெண்ட் பண்ணவும் இல்லை, யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை, கொண்டு போக போகிறதும் இல்லை. எவ்வளோத்துக்கு இரு வச்சு இல்லாட்டியும் கொண்டு போக போகிறதும் இல்லை. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சில ஒரு விஷயம் பார்க்க வந்திருக்கோம். என்னென்னு கேட்டால், அன்றைக்கு போட்ட ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அதில் யாரும் அந்த வாய்ஸ் அசைவை வச்சு யாரும் கண்டுபிடிக்கல. ஆகையினால இந்த காசை யாருமே கமெண்ட் பண்ணவும் இல்லை, யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை, யாரும் கால் பண்ணவும் இல்லை. இந்த காசை நாங்கள் இல்லாத ஆட்களுக்கு இந்த காசை நாங்கள் சாப்பாட்டு மூலமாகவோ இல்லாட்டி காசாகவோ வழங்கி வைக்கப்படும். ஆகையினால யாரும் குறை நினைக்கக்கூடாது, யாரும் பார்ப்பவரும் இல்லை, யாரும் கேட்பவரும் இல்லை. கட்டாயம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஆனால் நீங்கள் பார்த்தா தான் மென்மேலும் சில சில விஷயங்களை கொண்டு போக முடியும். ஆகையினால சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் இந்த இதை கொண்டு போக முடியும். சில விஷயம் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு ரெண்டு பேர் எங்கள்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. முதல் உதவி நாளைக்கு வீடியோ வழங்கப்படும். ரெண்டாவது உதவி அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அதனால் போய்த்தான் அந்த உதவி வழங்கப்படும். அப்படி வழங்கத்தக்க இருக்க வேண்டிய உதவி வந்து யாராவது செய்கிறதுக்கு முன் வந்தால், யாராவது முன் வந்தால் கோடி புண்ணியம். யாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கன பேர் இப்போ உதவிக்காரங்கள் உதவியை தான் பார்த்து தான் இப்போ கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆகையினால அப்படியான திட்டங்களும் நடைபெறும். அப்படி திட்டங்கள் நடைபெறும் போது யாரும் உதவி செய்கிறதுக்கு முன் வந்தால் அவங்க கண்டிப்பாக செய்யலாம். அவங்களுக்கூடாவே அவங்களுக்கே நீங்கள் டிரெக்டாகவே அனுப்பலாம். அதாவது நேரடியாகவே அவங்களுக்கு பணமாகவோ அல்லது பொருளாகவோ அனுப்பலாம். அப்படி அனுப்பக்கூடிய நண்பர்கள் யாராவது இருப்பினும் அவர்கள் நான் கீழே அவங்களோட வீட்டு நம்பரோ இல்லாட்டி வேறு ஏதும் அக்கௌண்ட் நம்பர் இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்கார நம்பர், இப்போ தஞ்சில் அவங்ககிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது அப்படியான இருக்கிற சந்தர்ப்பத்தில் நான் அவங்க நம்பரை தாரேன். அவங்களுக்குரிய செய்ய போகிறீங்க, உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அக்கௌண்ட் நம்பரையும் நான் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் தாரேன். நீங்களே போட்டு நீங்களே அவங்களுக்கு உதவிக்கரங்கள் நீட்டலாம். உதவிக்கரங்கள் நீட்டும் போது நிறைய பேர் இருக்கிறாங்க, பார்வையை உதவிகள் கேட்குறாங்க. ஆகையினால அப்படியான உதவிகள் வரும்போது பார்த்து கொஞ்சம் அவங்களையும் முன்னேற்றி செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு நாங்கள் இன்றைக்கு ஒரு நான் இப்போ நிற்கிற இடத்துல இருந்து என்னடா கொஞ்சம் இருட்டாயிட்டுது. ஒரு இடத்த போய் வந்தாலும் எனக்கு இருட்டாயிட்டுது. ஆகையினால நீங்கள் இன்றைய நிலைமையில் நாங்கள் பார்க்க போனால் நிறைய விஷயங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் ஜனாதிபதி வந்துட்டார். ஜனாதிபதியின் ஆகையினால் எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சில காரியங்களும் இருக்குது. வேலை வேலை கூட சரியான வேலை கூடியால் இப்போ அது செய்யலாது. அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. அந்த பதிலளிக்காததால் நாங்கள் அந்த காசை நாங்கள் இல்லாத ஆட்கள் கிட்டத்தட்ட இப்போ நான் மன்னார் இருக்கிற மன்னார் மாவட்டத்தில் மாவட்டத்தில் டவுனுக்குள்ளே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தினமும் அன்றாட சாப்பாடுன்னு எதிர்பார்ப்புகள் இருப்பாங்க. அவங்களுக்கு அது வழங்கப்படும். நான் பத்து மணி முடிஞ்சது. என்னென்னு கேட்டால் நான் சொல்லப்பட்ட அடுத்த நாளே அந்த கேள்விகள் கேட்கப்பட்டு அந்த கேள்விக்குள்ளே உங்களை நான் கொண்டு போயிருக்கணும். அதனால் அந்த இது வந்து முடிவடைந்தது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ரெண்டு பேரும் உதவி கேட்கும் நிலைமையில் நிலைமையில் உதவிகளை வழங்குறது ரெடியாக இருக்கணும். அடுத்தது எங்களோட எங்களோட வேலை வந்து வேலை வந்து மேசன் வேலை, வயரிங் வேலை தான். வேலை செய்து கொண்டிருக்கிறேன். யாரும் நினைக்கக்கூடாது என்ன மேசன் வயரிங் வேலை செய்கிறாங்க என்னென்னு உதவி செய்வான்னு நினைக்கக்கூடாது. தனக்கு மிஞ்சியதான் தானம், நமக்கு மிச்சம் வரும். அந்த மிச்சத்தில் தான் தானம் கொடுக்குறோம். அதனால தானத்துக்கு தானத்துக்கு எல்லாரும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். தானத்தை கொடுத்து பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ குழைச்சாலும் கொண்டு போக போகிறதும் இல்லை, எவ்வளோத்துக்கு இரு வச்சு இல்லாட்டியும் கொண்டு போக போகிறதும் இல்லை, இருந்தாலும் கொண்டு போக போகிறதும் இல்லாட்டியும் கொண்டு போக போகிறது இல்லை. ஆகையினால மக்களுக்கு கொடுத்து உதவும். இந்த நம்ம இருக்க போகிற காலம் கொஞ்ச காலம்னு நினைக்கிறேன். ஆகையினால கொடுத்து உதவும். அப்படி கு கொடுத்து உதவுறதுல நமக்கு ஒரு மன ஆத்ம திருப்தியே இருக்குது சொல்லுவாங்க, ஆத்ம திருப்தியே இருக்குது. அப்படி செய்கிறதால நன்மையும் இருக்குது. அதாவது எங்களோட இப்போ நாங்கள் செய்கிற உதவி எங்களோட பிள்ளைகளை சாருமன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த வேலை சாருமன்னு சொல்லுவாங்க. பிள்ளைகளை எதிர்பார்த்து செய்யலை, இதை இது எதிர்பார்த்து செய்யலை. செய் நன்றி கொண்டால் குறையும் உண்டாகும் இல்லை, கொன்ற முதற்கே உலகம்.
மாதிரி நாங்கள் செய்கிற இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர்தான் நன்மையும் செய்து விடும் என்றான் பாரதி. அப்படி ஒரு சில கோட்பாடுகளுக்கு உட்பட்டு தான் இந்த வேலையில நடத்துகிறோம். யாராவது முன் வந்து செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் கட்டாயம் செய்யுங்க. நாங்கள் வீடியோ தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வீடியோ எடுத்து போட்டாலும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால் போட அவங்க வீட்டுக்காரர்களோட சம்ம சம்மதத்தோட போட ரெடி. அத்தோடு மன்னார் மாவட்டத்தில் இன்னும் நிறைய பிரச்சனை, மன்னார் மாவட்டம் மட்டும் இல்லை, கிராமப்புறங்கள்லேயும் பிரச்சனைகள் இருக்குது. அப்படியான பிரச்சனைலாம் வரும். ஆகையினால் நாங்களும் ஒரு சில உதவிகள் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இப்போ செய்துண்டு வாரதை விட இனி மேலதிகமாக செய்கிறதுக்கும் இருக்கிறோம். அப்படியான உதவிகள் யாருக்கும் தேவைப்பட்டால் என்ற ஃபோன் நம்பர் யூடியூப் சேனலில் அப்படியே லிங்கில் போட்டிருப்போம் பாருங்கள், ஸ்க்ரீனில் போட்டிருப்போம். ஸ்க்ரீனில் அந்த நம்பரை போட்டு நீங்கள் அடித்து ஏதாவது உதவிகள் வேணும்னு சொன்னாலும் கூட கேட்கலாம். சுயதொழிலாலும் இருக்கட்டும் அல்லது வேறு எதுவும் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்கட்டும், உதவிகள் படிப்பு சம்மந்தப்பட்ட உதவிகளாக இருக்கட்டும், கட்டாயம் கேளுங்க, செய்யப்படும். அப்படியான உதவிகள் நியாயமான பேர் எங்களோட கரங்கோத்து நிற்கிறாங்க செய்கிறதுக்கண்டு. அப்படியான உதவிகள் தேவைப்பட்டால் பாடசாலை மாணவர்களுக்கும் கூட தேவைப்பட்டால் எங்களோட நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இணைந்து கொள்வதற்காக வேண்டி எங்கள் நம்பர் வந்து நான் வாயாலேன்னு சொல்கிறேன், சைபர் எழுபத்தாறு முப்பத்தெட்டு ஐம்பத்தேழு எண்ணூற்றி எண்பத்தி மூணு என்ற நம்பருக்கு எனக்கு நீங்கள் கோல் அடிங்க, இல்லாட்டி மிஸ் கால் பண்ணுங்கள். ஒரு ஒரு சில நேரம் தூக்காட்டி கோவிக்காதீங்க. ஏன்னு சொன்னால் நான் வேலை செய்துட்டு இருக்கக்குள்ள சில நேரம் ஃபோன் தூக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். மேலாண்டு வேலை செய்யக்குள்ளேயோ இல்லாட்டி கீழாண்டு வேலை செய்யக்குள்ளேயோ டக்குன்னு எடுக்க மாட்டேன். என் கையில் சீமந்துகள் இருந்தால் படுமன்றதுக்காக வேண்டி எடுக்க மாட்டேன். அதனால் அப்படியான ச தொடர்புகளுக்கு நீங்கள் என்னோட நீங்கள் அழைத்து நீங்கள் உங்களோட உதவிகளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.